அண்மைச் செய்தி சேலம் மாவட்டம் ஆத்தூர் கருப்பூர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த திமுக பாமக மற்றும் அமமுக உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த முன்னூற்று ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கழக பொதுச் செயலாளர் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர் அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம் கையெடு கைய நவுதுரா ஐயா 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 हां கினடி போன் போன் எடு நான் வந்து பாருங்க இந்த நாளوندக்குல வந்து நம்முடைய கடக வேட்பாளர் தான் போட்டியிடுறாங்க திருமதி அசந்தி குருநாதன் மற்றும் திமுக விவசாய அலுவலகம் மற்றும் முன்னூத்தி பேர் தலைமையில் இன்றைய தினம் கட்சியில் இணைந்து கொண்டார்கள் பேராட்சி பாமக சேர்ந்த எக்ஸ் கவுன்சிலர் செந்தமன் ராஜா தலைமையில் நூற்றி ஒன்பது பேர் கட்சியை இழந்து கொண்டார்கள் மற்றும் ஐநூறு பேர்